Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வயதான தோற்றத்துக்கு தடை போடும் உணவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இளமை தோற்றத்தையும் சுறுசுறுப்பையும் தக்க வைத்துக் கொள்வதற்கு பலருமே விரும்புகிறார்கள். நாற்பது வயதை கடந்த பின்னும் வயதான தோற்றத்திற்குரிய அறிகுறிகள் எட்டி பார்க்காமல் இளமை பொலிவோடு ஜொலிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அதற்கேற்ப அழகு சாதன பொருட்களையுமே உபயோகிக்கிறார்கள். இளமை தோற்றத்திற்கான அடித்தளம் உடலுக்கு எந்த அளவுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கிறது என்பதை பொறுத்து அமைகிறது. ஊட்டச்சத்து நிறைந்த அத்தகைய உணவுகள் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தி விரைவில் வயதான தோற்றம் எட்டி பார்ப்பதற்கான அறிகுறிகளை தடுத்துவிடலாம். சில ஆண்டுகள் கூடுதலாக இளமை தோற்றத்தை பராமரிக்கலாம். அப்படிப்பட்ட உணவுகள் எவை என்றுதான் பார்க்க போகிறோம். முதலில் அவகேடோ. அவகேடா பழத்தில் மோனோ சேச்சுரேட் கொழுப்புக்கள் மற்றும் விட்டமின் இ நிரம்பியுள்ளன. அவை சருமத்தில் ஈரப்பதத்தை தக்க வைப்பதற்கும் புற ஊதா கதிர்வீச்சினால் ஏற்படும் சேதத்திலிருந்து பாதுகாப்பதற்கும் சிறந்தவை. கூடுதலாக கொலாஜன் உற்பத்தியை ஆதரிக்கும் பண்புகளையும் தோல் நெகிழ்ச்சியை ஊக்குவிக்கும் தன்மையையும் அவகேடா கொண்டிருக்கிறது. அடுத்ததாக ப்ளூபெர்ரி. ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளை கொண்ட ப்ளூபெர்ரி வயதான தோற்றத்தை எதிர்த்து போராடும் சக்தி வாய்ந்தது. இதில் இருக்கும் விட்டமின் சி மற்றும் விட்டமின் கே, நார்ச்சத்து, மாங்கனீஸ் போன்றவை செல்களை சேதப்படுத்தும் மற்றும் வயதான தோற்றத்தை ஏற்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களின் செயல்பாடுகளை சமநிலைப்படுத்த உதவும். ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைத்து தோல் ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்தும். அடுத்ததாக கீரைகள், பழங்கள். கீரை, முட்டைக்கோஸ் ஆகியவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், vitamin A, vitamin C, vitamin K மற்றும் இரும்பு, கால்சியம் போன்ற தாதுக்கள் ஏராளமாக உள்ளன. இந்த ஊட்டச்சத்துக்கள் சேதமடைந்த தோல் செல்களை சரி செய்யவும், உடல் வீக்கத்தை குறைக்கவும், கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கவும் உதவுகின்றன. இதனால் வயதான அறிகுறிகள் எட்டி பார்ப்பதை தாமதப்படுத்தவும் செய்கின்றன. ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை போன்ற பழங்கள், புரோக்கோலி, இஞ்சி, லவங்கப்பட்டை உள்ளிட்டவையுமே விரைவில் வயதாகும் அறிகுறிகளை விரட்ட உதவுகிறது. அடுத்ததாக கிரீன் டீ. பாலிஃபீனால்கள் மற்றும் கேட்டசின்கள் நிறைந்த கிரீன் டீ சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. கிரீன் டீயை தவறாமல் பருகுவது சூரிய ஒளியிலிருந்து சருமத்தை பாதுகாக்கவும், தோல் நெகிழ்ச்சி தன்மையை மேம்படுத்தவும், சுருக்கங்கள் மற்றும் புள்ளிகளின் தோற்றத்தை குறைக்கவும் உதவும். அடுத்ததாக பெரி. ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, பிளாக்பெரி போன்ற பிற பெரி வகை பழங்களில் பழங்களிலுமே ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின்கள், நார்ச்சத்துக்கள் நிரம்பியுள்ளன. இந்த பழங்கள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடவும், கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கவும், ஒட்டுமொத்த தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அடுத்ததாக சர்க்கரை வள்ளி கிழங்கு. பீட்டா கரோட்டின் நிறைந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை உட்கொள்ளும் போது அது உடலில் விட்டமின் ஏ ஆக மாற்றப்படுகிறது. செல்களை மாற்றுவதற்கும் பழுது பார்ப்பதற்கும் இது அவசியமானது. இளமை பொலிமை பராமரிக்கவும், வறண்ட மந்தமான சரும நிலையை மாற்றவும் சர்க்கரை வள்ளி கிழங்கு துணை புரியும். அடுத்ததாக நட்ஸ்கள். பாதாம், வால்நட்ஸ், ஆலி மற்றும் சியா விதைகள் போன்றவற்றில் விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புக்கள் நிறைவாக உள்ளன.
மேலும் இதில் இருக்கும் விட்டமின் இ, துத்தநாகம் மற்றும் செலினியம் போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் இளமை சருமத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அடுத்ததாக தக்காளி. தக்காளியில் லைகோபின் உள்ளது. இது சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளை கொண்டது. சூரிய ஒளியிலிருந்து சருமத்தை பாதுகாக்கவும் சுருக்கங்களின் அபாயத்தை குறைக்கவும் செய்யும். உணவில் தக்காளியை சேர்த்து கொள்வது இளமை பொலிவை பராமரிக்க உதவும். புற ஊதா கதிர்வீச்சினால் முன்கூட்டியே வயதாகும் நிலை ஏற்படுவதையும் தடுக்கும் தன்மையும் கொண்டது. அடுத்ததாக யோகட். புரதம் மற்றும் புரோபயாட்டிக்குகள் அதிகம் கொண்ட யோகட் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தோல் ஆரோக்கியத்துடனும் நெருங்கிய தொடர்பு கொண்டது. இந்த புரோபயாட்டிக்குகள் இளமை சருமத்தை தக்க வைக்கவும் ஊக்குவிக்கும். அடுத்ததாக கொழுப்பு நிறைந்த மீன். சால்மன், காணாங்கெழுத்தி, மத்தி போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்களில் காணப்படும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் தோல் நெகிழ்ச்சி தன்மையையும் நீரேற்றத்தையும் பராமரிக்க அவசியமானவை. இந்த ஆரோக்கியமான கொழுப்புக்கள் அழற்சி எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டிருக்கின்றன. சருமத்தில் சுருக்கங்கள், கோடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை குறைக்க உதவுகின்றன. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.